அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் அன்பும் உண்டாவதாக. விமான விபத்துகள் என்பது ரொம்ப சர்வசாதாரணமாக ஆயிடுச்சுங்க. இன்னைக்கு நேபாளத்தில் நடந்திருக்கக்கூடிய விமான விபத்து, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு விமான விபத்து ஏற்பட்டுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அப்போ அவங்க சொன்ன தகவல் என்ன தெரியுமா? இதே நேபாளத்துல நாங்கள் வந்து பைலட்டு நாங்கள் தெரியாமல் மின்சாரத்தை துண்டிச்சிட்டோம், அதாவது கரண்ட்டை துண்டிச்சிட்டோம், அதனால விபத்து ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி அப்போ பல உயிர்கள் போவதுக்கு காரணமாக இருந்துச்சு. இது விமானிகளுடைய குறைபாடாக இருக்குது. இன்னைக்கு இந்த காத்மாண்டுல நேபாளத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த விமான விபத்தை பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன விஷயம்னா, அதுல பயணித்த பத்தொன்பது பேர்ல பதினெட்டு பேர் எரிந்து இறந்து விடுகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எல்லோரும் இறைவனுக்குரியவர்கள், இறைவனிடம் செல்ல இருக்கிறார்கள் என்கிற இந்த திருமறை குர்ஆன் வசனத்தை யார் இறந்தாலும் சொல்லணும் அப்படிங்கிறத இஸ்லாம் சொல்லியிருக்கு. அதனால இந்த சந்தர்ப்பத்தை நம்ம அதை சொல்லிக் கொள்றோம். இப்ப பாத்தீங்கன்னா அந்த பதினெட்டு பேர் இறந்து போயிருக்காங்க. விமானி மட்டும், அதாவது பைலட்டு மட்டும் அதில் தப்பிச்சிருக்காரு. அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, அந்த விமானம் பறந்து போய் இடது பக்கம் லெஃப்ட் சைடு திரும்பணும், ஆனா ரைட் சைடுல போய் ஒரு கண்டெய்னர் இருக்குல்ல, கண்டெய்னர்ல அதனுடைய முன்பகுதி, அதாவது அந்த பைலட் உட்காரக்கூடிய முன்பகுதியில வந்து ஃபிளைட் டேக்கர்னு சொல்றாங்க, காக்பிட்னு சொல்றாங்க, அந்த பகுதி மட்டும் போய் கரெக்டா ஒரு கண்டெய்னர்ல ஒட்டஞ்சு அப்படியே விழுந்துருது. விமானம் விழுகிறப்ப அது மட்டும் தனியா விழுந்துருது. அதுக்குள்ள மாட்டிக்கிட்ட அந்த விமானி மணிஷ் என்கிற அந்த விமானி மூச்சு திணறாரு. அஞ்சு நிமிஷத்துல அங்க போனனால அவர் காப்பாற்றப்பட்டிருக்காரு. இப்ப ஆரோக்கியமான நிலையில இருக்கிறாரு. ஆஹ் நேபாளத்தினுடைய பிரதமர் வந்து கோபி அவர் போய் அங்க பார்த்து அவர் விசாரிச்சிருக்காரு என்கிற தகவலை நீங்க எல்லாம் கேட்டு அறிந்திருப்பீங்க, இல்லாட்டி பார்த்து புரிஞ்சிருப்பீங்க. இதுல வந்து இஸ்லாம் சொல்லக்கூடிய தகவல் என்னன்னு சொன்னா, இதை நீங்க கவனிக்கணும். மிகப்பெரிய விமான விபத்து, ஒருத்தவர் தப்பிக்கிறார். இது எப்படி? இதே பேர் பல பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஒரு அதிர்ஷ்டம், அவருக்கு லக் அடிச்சு அப்படிங்காங்க. இது லக்கா அதிர்ஷ்டமா, இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா, இன்னும் சில விமான விபத்துகளை பத்தி நம்ம புரிஞ்சுக்கிட்டா இது அதிர்ஷ்டமா லக்கா இல்லை, இது எப்படி மனித குலம் கையாள வேணும், மனிதர்கள் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் ஏற்படும். இதே மாதிரியான ஒரு விபத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஜனவரி மாசம் முப்பத்தி மூணாயிரம் அடி மேல பறக்குது. செக் குடியரசு மேல ஒரு விமானம் பறக்குது. இந்த விமானத்தை விசமிகள் குண்டு வச்சு வெடிக்க செய்யறாங்க. அப்படி வெடிக்கும் போது அந்த இடத்துல பிரயாணம் செஞ்சவங்க இருபத்தெட்டு பேர். அதுல ஒரே ஒருத்தவங்க மட்டும், வெஸ்னா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரே ஒரு பெண்மணி மட்டும், அவங்க வந்து யாருன்னு சொன்னா அந்த பிளைட்ல இருக்கக்கூடிய பணிப்பெண், அதில் வேலை பார்க்கக்கூடியவங்க, அவங்க மட்டும் முப்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு அடி கீழே விழுந்து அவங்க மட்டும் அந்த இடத்துல பொழைக்கக்கூடிய காட்சியை பார்க்க முடியுது. இதையும் அதிர்ஷ்டம் சொல்ல போறோமா, இது லக்குன்னு சொல்ல போறோமா, இல்லை எதாவது சொல்லுவாங்க மிராக்கல் அப்படி நம்ம எடுத்துக்கிறதா? இதை எப்படி புரிஞ்சுக்கணும்? இன்னொரு விமான விபத்தை சொல்றேன். இதை பார்க்குறப்ப உங்களுக்கு இன்னொரு இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், எப்படி மூவாயிரத்தி அதாவது முப்பத்தி மூணாயிரம் அடி கீழே விழுந்து எப்படி ஒரு பெண்மணி பிழைக்க முடியுறாங்க அப்படின்னு உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குதா? இதை விட பெரிய ஆச்சரியம் என்னன்னு சொன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே ஒன்னாம் தேதி கொலம்பியாவினுடைய விமான பகுதி அமேசானுடைய காட்டுக்கு மேல பறக்குது. இது தனி விமானமாக போகுது. இதுல ரெண்டு பைலட்டு, ஒரு தாய், நாலு பிள்ளைகள் பிரயாணம் செய்யறாங்க. அப்படி பிரயாணம் செய்யறப்ப இந்த இன்ஜின்ல கோளாறு ஏற்பட்டு பைலட் உடனே அந்த தகவல் அறிக்கை சொல்லிடுறாரு. ஆனாலும் விமானம் உளுந்து விபத்தாகுது. விபத்தானா ரெண்டு விமானி அதுல பிரயாணம் செஞ்ச ஒரு தாய் மரணிச்சிடுறாங்க. நாலு குழந்தைகள். ஒரு குழந்தைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா பதினாலு, இன்னொரு குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா வயசு ஒன்பது, இன்னொரு குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா நாலு, ஒன்று, ஒன்று, நாலு, ஒன்பது, பதிமூணு. நாலு குழந்தைகளும் அந்த காட்டுல இருக்குது. மே ஒன்று விபத்து நடக்குது. மே பதினாறுல தான் ஃப்ளைட்டு எங்க இருக்குதுங்கிறதை கண்டுபிடிக்கிறாங்க. மூணு உடல்கள் வந்து கண்டெடுக்கப்படுது. நாலு பேரு உயிரோடு இருக்காங்க முடிவுக்கு வர்றாங்க. நாலு பேரும் உத்தோத்தியோ என்று சொல்லப்படக்கூடிய பழங்குடியின மக்களை சேர்ந்தவங்க. இந்த நாலு பேரும் அந்த ஒரு வயசு குழந்தையை எடுத்துக்கிட்டு அந்த மூணு குழந்தைகளும் காட்டுக்குள்ள போறாங்க. எப்படிப்பட்ட காடுனா அமேசானுடைய காடு. ஜாக்குவாரு, கிங் கோப்ரா, விஷ ஜந்துக்கள், அது மட்டும் இல்லாம கொடிய மிருகினங்கள், அப்புறம் சின்ன சின்ன விஷ பூச்சிகள், இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல அந்த நாலு குழந்தைகளும் கிட்டத்தட்ட நாற்பது நாட்கள் அந்த பகுதியில் இருக்கிறாங்க. அதுல விமானத்தின் மூலமா அறிவிப்பு செய்யப்பட்டு அந்த பழங்குடி மனித மக்கள்னால அவங்க இந்த லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கும் போல, அவங்க லாங்குவேஜில் செய்திகளை சொல்லி கடைசியில இந்த குழந்தைகள் நாற்பது நாள் கழிச்சு ஜூன் மாதம் இராணுவத்தினால் கண்டு கண்டுபிடிக்கப்படுறாங்க. இதை வந்து பெத்ரோ அப்போ வந்து இருந்த அந்த பிரதமர் என்ன சொல்றாருன்னா, அற்புத நாள், மிகச்சிறந்த நாள் அப்படின்னு சொல்றாரு. அற்பு அது வந்து ஒரு சிறந்த நாள், மகிழ்ச்சிக்குரிய நாள், அது நாட்டு மக்களுக்கும் உலக மக்களுக்கும் ஒரு மகிழ்ச்சிக்குரிய நாள் என்பது நம்மளுக்கு மாற்று கருத்து இல்லை. நாற்பது நாட்கள் எப்படி இருக்க முடிஞ்சு? முப்பத்தி மூணாயிரம் அடிக்கு கீழே விழுந்து ஒரு பெண்மணி எப்படி பிழைக்க முடிஞ்சுச்சு? நேபாளத்தினுடைய இந்த விமான விபத்துல விமானி மட்டும் தப்பி எப்படி முடிஞ்சுச்சு? இதற்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம் என்ன பாருங்க. நீ குரான்ல முப்பத்தி மூணாவது அத்தியாயம் பதினேழாவது வசனத்துல இறைவன் சொல்லி காட்டுறான், குல் மந்தல்லதி யக்ஸிமுக்கும் மினல்லாஹி, மக்களை வந்து நபியே நீங்க சொல்ல சொல்லுங்க, மக்களை பாதுகாப்பது இறைவனாக இருக்கிறான். இறைவன் ஒரு தீமையோ நன்மையோ நாடி விட்டுட்டா அதை தடுக்கிறது யாரும் இல்லை. மக்களை பாதுகாக்கக்கூடியவன் இறைவனாக இருக்கிறான். அதிர்ஷ்டம் கிடையாது, லக்கு கிடையாது. அந்த நாலு குழந்தைகள் ஜாக்குவார் மத்தியில கொடிய விலங்கினங்கள் மத்தியில் எப்படி உயிரோடு இருக்க முடிஞ்சுச்சு? முப்பத்தி மூணாயிரம் அடி கீழே விழுந்து அந்த விஸ்னாங்கிற அந்த பெண்மணியுடைய நிகழ்வு இன்னைக்கு கின்னஸ்ல பதிவு செய்யப்பட்டு இன்னைக்கு பேசப்படுது. அது மிராக்கலா இல்லை இறைவன் புறத்திலிருந்து காப்பாற்றப்பட்டு அவர்களுக்கு அந்த உயிர் வாழ்வதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கா? இது மாதிரிதான் நேபாளத்தினுடைய விமானியுடைய விபத்து அதில் தப்பி பிழைத்ததும் இறைவனுடைய அந்த நாட்டத்துக்கு நடந்திருக்கு அப்படிங்கிற நம்ம புரிஞ்சு கொள்ள முடியுது. இது மிராக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, இறைவனுடைய நாட்டம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்வதற்காக Marupakkam என்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க, அதிகமான நபருக்கு ஷேர் செய்யுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.